இனிய காலை வணக்கம். நானும் ஒரு தேவாரமும் புராணமும் பாடுகின்றேன். திருச்சிற்றம்பலம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பமேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லாதவரை அழிப்பாய் நீயே, புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாரகலாத செம்பொற்சோதி. சொல்லுவதறியேன் வாழி தோற்றிய தோற்றம் போற்றி, வல்ல வந்தருளி என்னை வழித்தொண்டு கொண்டாய் போற்றி, எல்லையுள் இன்ப வெள்ளம் எனக்கருள் செய்தாய் போற்றி, தில்லையம்பலத்துள்ளாடும் சேவடி போற்றி என்ன. பொல்லாத யமன் வந்தா விட மாட்டான், அந்த சாம்ப சிவ பக்தன் என்றால் தொடமாட்டான். நன்றி, வணக்கம்.